நீங்கள் மலேசியா டூர் வந்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்லாம் நிறைய பார்ப்பீங்க. அதை விட இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது.
நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கொடிக்கம்பம் தான் உலகத்தில் மிக உயரமான கொடிக்கம்பம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இதுதாங்க நூற்றி முப்பது வருஷம் பழமையான சுல்தான் அப்துல் சமத் பில்டிங். அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி இருந்த நாடு இப்போ எப்படி ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி பெரிய பெரிய பில்டிங்ஸாக மாறி இருக்கு. அடிக்கிற அந்த கிருமிநாசினி, அதாவது நம்ம ஊரில் அடிப்போம்ல கொசு மருந்துக்கு புகை, அது மாதிரி புகை அடிக்கிறாங்க. நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம மலேசியா வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவுடைய சுதந்திர சதுக்கம். அதாவது அவங்களுக்கு வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து சுதந்திரம் கிடச்சிருக்கு. அந்த டயத்துலேருந்து ஒவ்வொரு சுதந்திர தினமும் இந்த இடத்துல அனுஷ்டிக்கப்படுது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் சமத் பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருஷத்துக்கு மேலே ஒரு பழமையான ஒரு பில்டிங் இருக்குது.
சுல்தான்
பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இந்த பில்டிங் எவ்வளோ அழகாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த பற்றின ஒரு சில முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுதாங்க நூற்றி முப்பது வருஷம் பழமையான சுல்தான் அப்துல் சமத் பில்டிங். அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ஃபுல் வியூ நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ அருமையான பில்டிங் ஃபுல்லாகவே செங்கல்ல கட்டி பைண்டிங் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க பூசலை. அந்த காலத்தில் நம்ம ஊரில் கட்டுற மாதிரி ப தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இது பல பக்கத்துலேயே பழங்காலத்து கோட்டுன்னு இருக்கான். அது வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை போல். இங்கே டூம்லாம் வச்சு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. செங்கல்லாம் இன்னும் அவ்வளோ ரெகுலர் சுட்ட செங்கல்ல கட்டியிருக்கிறாங்க நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே. மலேசியா தலைநகர் வந்து கோலாலம்பூர் வந்தால் மஸ்ஜித் இந்தியான்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. அங்கே தான் எல்லா நகை கடைகள் எல்லாமே இருக்கும். ஏன்னா அப்படியே நடந்து வந்துடலாம். பை வாக்கில் தான் நான் நடந்து வந்தேன். ரொம்பவே கிட்டத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆப்போசிட்டில் வந்து ஒரு பார்க் ஒன்று இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதுலேயுமே பசங்க விளாட்றாங்க. நீங்கள் மலேசியா டூர் வந்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்லாம் நிறைய பார்ப்பீங்க. அதை விட இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. அதனால் நீங்கள் மலேசியா வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பில்டிங்குடைய ஆப்போசிட்டில் சூப்பரான ஒரு பசுமை புல்வெளி அவ்வளோ அருமையாக இருக்குது. பசங்க எல்லாமே விளாண்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஃபேமிலியோட சின்ன பசங்களோட வந்தீங்கன்னா தாராளமாக அந்த இடத்துல விளையாட விடலாம். அவ்வளோ க்ரீனிஷாக. பெரும்பாலும் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி மழை பெய்யறனால மலேசியா சுற்றி பசுமையாக தான் இருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி புல்வெளிலாம் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், கிரிக்கெட் பிச் மாதிரி நடுவில் வந்து சிமெண்ட்டில் நீளமாக போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தா கிரிக்கெட் விளாட்ற மாதிரி தெரியல. இருந்தாலும் நான் வந்து இதோட சரியான ரீசன் தெரிஞ்சுன்னா நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இப்போ பார்க்குறதுக்கு கிரிக்கெட் பிச் மாதிரி தான் இருக்குது. மேட் போட்டு விளாட்றதுக்கா என்னென்னு தெரியல. நடுவில் இருக்க கரெக்டாக சென்டர் பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, நம்ம கொஞ்சம் வெளிச்சத்தோடு வந்தோம். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, லைட்ஸ்லாம் கொஞ்சம் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஏத்தாப்புல உள்ள பில்டிங் அப்படி நான் ஃபுல் ரவுண்ட் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மலேசியா வந்தீங்கன்னா குறிப்பாக கோலாலம்பூரில் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான பிளேஸ் இது. அப்புறம் மிஸ்டர் அசார், இவர் இல்லாட்டி இப்போ நம்ம மலேசியாவை வந்து சுற்றி பார்க்குற கொஞ்சம் கஷ்டமாக போயிருந்திருக்கு. இவர்னால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கொடி பாருங்கள் எவ்வளோ அழகாக பறக்குதுன்னு பாருங்கள். இது வந்து வீடியோக்கு வந்து சின்னதாக தெரியும். நான் மால்டீவ்ஸ்லேயும் இதே மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் வந்து புறா பார்க்குன்னு சொல்லுவாங்க. சூப்பராக பறக்குது பாருங்கள் கொடி, அழகாக இருக்குங்க. அவங்களுடைய நேஷனல் ஃப்ளாக் வந்து ரொம்ப ஹைட்டில் சூப்பராக பறந்துகிட்டு இருக்குங்க. இப்போ ஈவினிங்னால கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்குது. மற்றபடி கொஞ்சம் பகல் நேரத்தில் வந்து அவ்வளோ அருமையாக பறக்கும். பெரிய ஃப்ளாக் ஒன்று பறந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கொடிக்கம்பம் தான் உலகத்தில் மிக உயரமான கொடிக்கம்பம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு மீட்டர், அதாவது முந்நூறு அடிக்கு மேலே இதோட ஹைட் இருக்குது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் அவங்களுடைய சுதந்திர சதுக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கொடிக்கம்பம் தான் உலகத்தில் மிக உயரமான கொடிக்கம்பம் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த கொடியில் ஒரு ஃபோட்டோ கூட இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கொடி கீழே இந்த ஃபோட்டோ இருக்குங்க. பாருங்கள், நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது இது வந்து ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சி பார்த்தேன். நான் உங்களுக்கு ஜூமில் காட்டுறேன், பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். கல்லுலையே வந்து அந்த உருவத்தை வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. நேரில் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இது வந்து வீடியோவில் வந்து ஒரு ஃபோட்டோ மாதிரி தான் தெரியும். சின்ன சின்ன கல்லை வச்சு அந்த ஃபேஸை கொண்டு வந்துருக்குறாங்க. அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்பா ரியலாக இருக்குது. ஆ ஆனால் அவ்வளோ சின்ன சின்ன கல்லில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த இடம். சுதந்திரம் வாங்கும்போது மலேசியா இப்படி தான் இருந்திருக்கு, இப்போ எங்கள் நாடை எப்படி முன்னேற்றிருக்கோம் பாருங்கள் அப்படின்ட்டு சொல்லாமல் சொல்லியிருக்கு இந்த ஃபோட்டோ. பாருங்கள், இதுவுமே வந்து பெயிண்டிங் கிடையாது, எல்லாமே அந்த சின்ன சின்ன கல்லை வச்சு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருந்த நாடு இப்போ எப்படி ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி பெரிய பெரிய பில்டிங்ஸாக மாறி இருக்கு. அந்த பில்டிங் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பில்டிங் இருக்குது. இதுவுமே வந்து பழைய காலத்து பில்டிங். இதை டக்குன்னு பார்க்கும்போது கொழும்புல ரத்து பள்ளின்னு சொல்லுவாங்க, சம்மாங்குட்டு பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்குது டக்குன்னு பார்க்கையில. நிறைய பேர் ஸ்ரீலங்கன்ஸும் பார்த்துட்டு இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெக்ஸ்டைல் மியூசியம்னு போட்டிருக்கு. National textile museum. இந்த பில்டிங்கோடைய பழைய காலத்து ஃபோட்டோ ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பில்டிங் தான் அந்த காலத்தோடைய கவர்மெண்ட்டோடைய பிரிண்டிங் ஆஃபீஸ் தான். இதோட பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ வந்து இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல்.
தத்தருன் மிருதேகா அப்படின்னு சொல்லிட்டு மலேசியன் லாங்குவேஜில் சுதந்திர சதுக்கத்துக்கு சொல்கிறாங்க. ரொம்பவே ஒரு அருமையான இடமா இருக்குங்க. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நிறைய உயரமான பில்டிங்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஓல்ட் ட்ரெடிஷ்னல் பில்டிங் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வர போகும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்குது. ரோட்லாம் ரொம்பவே அகலமாக இருக்குது. ஒவ்வொரு சுதந்திர தினமும் அந்த நாட்டினுடைய சுதந்திர தினத்தினுடைய அந்த கொண்டாட்டங்கள் இந்த இடத்துல நடக்குமா. இதை பார்க்கறதுக்கு பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டு மக்கள் இந்த இடத்துக்கு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்கன்னா, குறிப்பாக அவங்களுடைய சுதந்திர தின நேரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் போய் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும்.
அப்படி விட்டா பாருங்க பையன். அது பக்கத்துலேயே ஒரு அழகான பிரிட்ஜ் ஒன்று இருக்குங்க. அதை வந்து நான் பகல்மே எடுத்திருக்கேன், அந்த வியூவும் காட்டுறேன். இப்போ நைட் வியூ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ரெண்டு சைடும் கிளாஸ் வச்சு அந்த இங்கே போகிற ஆற்றுக்கு நடுவில் அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த பிரிட்ஜுமே பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக டபுள் சைட் கிளாஸு, லைட்ஸு. அது போக இங்கே நீங்கள் பாருங்கள், இந்த ஆறு தண்ணி ஓடுது. அங்கேயே ப்ளூ கலர் லைட் பக்கத்தில் நிறைய புகை வருது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருமிநாசினி, அதாவது நம்ம ஊரில் அடிப்போம்ல கொசு மருந்துக்கு புகை, அது மாதிரி புகை அடிக்கிறாங்க. அதனால் கொசுலாம் வந்து செத்துருன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி போகுது, இந்த ரெண்டு சைடும் அடித்து. இது வந்து டெய்லி ஈவினிங் வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி வந்து இந்த ஆறு ஃபுல்லாக எத்தனையோ கிலோமீட்டருக்கு இருக்குது. அவ்வளோத்துக்குமே இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இந்த இங்கே போகிற சாக்கடையில் எந்த நாத்தமுமே இல்லை, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஒரு இதை பக்கத்துலலாம் நிற்க முடியாது நம்ம நம்ம பகுதியிலலாம். ஆனால் இங்கே எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லை. சாக்கடை ஓடுற ஆறு தான், அவனை அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துக்கு வந்து ஒரு பாலம் ஒன்று இப்போ காட்டணும்ல, அந்த பாலத்தில் அப்படியே இறங்கி வந்து மஸ்ஜிது ஜமைக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஜும்மா பள்ளிவாசல், அதோட பின்புறம் தான் இருக்குது. இந்த பாலம் வந்து அந்த பள்ளிவாசலுக்கு போகிறதுக்கு தான் போட்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன குறுக்கு பாதை, என்னோட பயமாக இருந்துச்சு, ஆனால் லைட்ஸ்லாம் போட்டு நல்லா வச்சுருக்காங்க. இங்கே பார்த்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா அந்த பாலம் வந்து இந்த பள்ளிக்கு வந்து ரீச் ஆகுது. இது வெளியே போயிட்டு நம்ம பள்ளிக்கு போயிடலாம். அந்த பள்ளிக்கு நீங்கள் மஸ்ஜித் ஜமாக் பள்ளிக்கு வந்தீங்கன்னா பள்ளியோட பின்புறம் தான் இந்த சுதந்திர சதுக்கம் இருக்குது. ஈஸியாக ரீச் ஆயிடலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள சுதந்திர சதுக்கத்தை பற்றியும் அது ஆப்போசிட்டில் உள்ள பில்டிங்கோட அழகை பற்றி பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு சில வரலாற்று குறிப்பையும் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புறேன். நீங்கள் மலேசியா டூர் வந்தீங்கன்னா, அது குறிப்பாக கோலாலம்பூர் மஸ்ஜித் இந்தியா பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. உண்மையிலே பார்க்க வேண்டிய இடம். பெரிய பெரிய பில்டிங்காக பார்க்குறத விட இந்த மாதிரி பார்க்குறது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.